Reusable belief system அப்படிங்கிற தியரியை நான் உங்களுக்கு இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் பிலீஃப் சிஸ்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஒரு குழந்தை பருவத்திலிருந்து நமக்கு பெரியவங்க, அப்பா, அம்மா, சொசைட்டி, அங்கிள், ஆண்டி, டீச்சர்ஸ்னு நம்மளோட வெல்விஷர்ஸ் தான். அவங்க எல்லாரும் அவங்களுக்கு எதெல்லாம் சரின்னு தோணுதோ அதெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஒரு அடல்ட்ஹுட் வரதுக்கு முன்னாலேயே நமக்கு நிறைய இந்த மாதிரி வெளியிலேருந்து வந்த இன்புட், சொசைட்டிலேருந்து வந்த இன்புட் எல்லாம் நமக்கு ஒரு பிலீஃபாக கொஞ்சம் கொஞ்சமாக அது நாளடைவில் ஒரு பிலீஃபாக மாறும். அதை நம்ம ஆழமாக நம்ப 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 என்ன ஆயிடும்னா அது வந்து ஒரு அந்த ஒவ்வொரு நம்ம நம்பிக்கைகளும் சேர்ந்து ஒரு பிலீஃப் சிஸ்டமாக மாறிடும். அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு, சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு AK-47 வச்சுக்கோங்களேன். அதில் நிறைய குண்டு இருக்குது. அந்த ட்ரிகரை கிளிக் பண்ணதும் டப்பு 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 டப்புன்னு புல்லட்லாம் பறக்குதுல்ல, கட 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 கடன். அந்த மாதிரி நம்மளோட இந்த பிலீஃப் சிஸ்டம்குள்ள அசைக்க முடியாத நம்பிக்கைகள் ஒரு அடல்ட்ஹுட் வர்றதுக்குள்ள அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20-22 வருஷ காலம் இல்லையா? அந்த 20-22 வருஷ காலத்துல தான் ஒருத்தர் ஒரு அடல்ட்டாக மாறுறாரு. அப்போ தொடர்ந்து 22 வருஷமாக அந்த டிபெண்டன்சி பீரியட், ஒரு குழந்தை தானே, அந்த குழந்தை வளரும் போது அப்பா அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் அங்கிள் ஆண்டிஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, வெல்விஷர்ஸ் எல்லாம் நிறைய விஷயம், இதுதான் சரி, இதுதான் தப்பு, இது இது இதை இதை செய்யாத, இது தப்பு, இதை செய், இதுதான் தப்பு, இதுதான் உண்மை, இது பொய் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதை இந்த குழந்தை ஏற்றுக்கிட்டு அப்படியே வாழ்ந்து வருது. ஒரு அடல்ட்ஹுட் வரைக்கும் வந்துருச்சு. அப்போ என்ன ஆகும்னா அந்த ஒரு அடல்ட்ஹுட் ரேஞ்சுக்கெலாம் வரும்போது அந்த குழந்தை வந்து இந்த சின்ன வயசுலேயே தனக்குள்ளே வந்த இந்த பிலீஃப்ஸ் இருக்குல்ல, எது சரி எது தப்புன்ற பிலீஃப்ஸ், ஒவ்வொரு விஷயத்துக்கும் இது சரி இது தப்புன்னு சொல்லி கொடுத்த பலர் சொல்லி கொடுத்ததை ஏற்றிருக்கும். அது வந்து கொஸ்டின் பண்ணாமல் சந்தேகப்படாமல் அந்த குழந்தை அப்படியே ஏற்றுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தா ரொம்ப சிம்பிள். சொல்லி கொடுத்தவங்க யாரும் விரோதிங்க கிடையாது. சொல்லி கொடுத்தவங்க எல்லாருமே அந்த குழந்தையோட வெல்விஷர்ஸ், அந்த குழந்தைக்காக கிட்டத்தட்ட உயிரை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அன்பானவங்க தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த குழந்தை எந்த சந்தேகமும் இல்லாமல் அதை எல்லாத்தையும் அப்படியே நம்பி ஏற்றுக்கும். ஏற்றுக்கும் போது இது என்ன ஆகும்னா ஒரு பிலீஃப் சிஸ்டம் மாதிரி ஆயிரும். நான் சொன்ன மாதிரி ஒரு AK-47ல லோடு பண்ண பாம்ஸ் மாதிரி ஒவ்வொன்றும். அதாவது இப்போ எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது. உதாரணத்துக்கு நான் வந்து முட்டை சாப்பிட்டா எனக்கு நல்லது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது எனக்கு இருக்குது. ஆனால் இதே நம்பிக்கை இன்னொருத்தருக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் வந்து பியூர் வெஜிடேரியனாக இருப்பார். அவர் என்கிட்ட வந்து சொல்லுவார், முட்டை சாப்பிடாதா, அதெல்லாமா சாப்பிடுவேன், மனுஷன் சாப்பிடுவானான்னு கேட்டால் நான் அதை என் பிலீஃப் சிஸ்டமில் 20 வருஷமாக என்ன நம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதான் ரொம்ப நல்லதுன்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த மாதிரி என்கிட்ட ஒருத்தர் பேசினார்னா AK-47 பறக்கிற புல்லட் மாதிரி பறக்கும். அது நீ சொல்றது தப்பு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, முட்டை சாப்பிட்டா ரொம்ப நல்லது, அதில் புரோட்டீன் இருக்கு, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி பிலீஃப் சிஸ்டம்ன்றது என்னன்னா கொஸ்டினே கேட்காம நமக்குள்ள ஆழமா பதிய வைக்கப்பட்ட சில தகவல்கள். அது உண்மையா இருக்கணுமா, அது அந்த தகவல்கள் எல்லாமே உண்மைதானா, அந்த தகவல்கள் எல்லாமே வெரிஃபைடா அப்படின்னு பார்த்தா அவசியம் இல்லை. எல்லாமே உண்மையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் இப்போ நான் தான் அந்த தகவல்களை எனக்குள்ள சேமிச்சு வச்சிருக்கேன் அப்படின்றதுக்காக நான் அதை வெரிஃபை பண்ணி சேமிச்சு வச்சேனா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஸோ அப்போ பிலீஃப் சிஸ்டம்னா என்ன அப்படின்னு இப்போ புரிஞ்சிருச்சு. பிலீஃப் சிஸ்டம்னா என்ன? பொதுவாகவே நம்மளோட இந்த பிலீஃப் சிஸ்டமா ஒரு விஷயம் உருவாகிறது இல்லை, அது வந்து ஒரு கிட்டத்தட்ட 95லேருந்து 99% நமக்குள்ள ஒரு பிலீஃப் சிஸ்டம் ஒரு 20-21 வயசுக்குள்ள முழுமை அடைஞ்சிருது பொதுவாக ஒரு மனிதருக்கு. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, அந்த சைல்டுஹுட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து ஒரு 20 வருஷத்துக்குள்ளேயே அது வந்து டிபெண்ட் பீரியடில், அதாவது அப்பா அம்மா தான் சோறு போட்டு வளர்க்குறாங்க, அப்பா அம்மா தான் ஒருவேளை ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் பணம் கட்டுறாங்க. அந்த வயசு ஒரு 20 வயசு வரைக்கும் ஒரு குழந்தையோட நிலைமை அப்படி தான் இருக்குது. அப்படிங்கும்போது அது வந்து சுயமான முடிவுகளை எடுக்கிறதுக்கான அவசியமே இல்லாத பருவமாகவே இது இருக்கிறனால வெளியிலேருந்து வரக்கூடிய லேர்னிங்ஸ் எல்லாத்தையும் இந்த குழந்தை அப்படியே ஏற்றுக்குது. அதுவும் நான் சொன்ன மாதிரி வெல்விஷர்ஸ் கிட்டேருந்து வர லேர்னிங்ஸ்ங்கிறனால அதை சந்தேகப்படாமல் அப்படியே ஏற்றுக்குது. அப்படி ஏற்றுக்கிற ஒவ்வொன்றும் அந்த இன்ஃபர்மேஷன் நான் சொன்ன மாதிரி இந்த AK-47ல லோடான பாம்ஸ் மாதிரி இருக்கும். அதாவது அந்த உள்ளுக்குள்ள நான் ஆழமாக பதிய வச்ச ஒவ்வொரு பிலீஃப் இருக்குல்ல, அது ஒவ்வொன்றையும் யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டால் அவங்கள ஒரு புல்லட் ஃபயர் பண்ணுற மாதிரி ஃபயர் பண்ணுவோம். இல்லை என் நம்பிக்கை தான் சரி அப்படின்னு சொல்லுவோம். இதே மாதிரி இப்போ நான் அந்த முட்டை சாப்பிட்ற உதாரணம் சொன்ன பாருங்க, அந்த பக்கம் எதிர்க்க ஒரு வெஜிடேரியன் இருக்கார்ல, அவர் என்ன தெரியுமா, அவர் அவரோட புல்லட்டை ஃபயர் பண்ணுவார் நம்ம மேலே. என்ன தெரியுமா சொல்லுவார், நீ காட்டு மிராண்டிடா, முட்டையை சாப்பிட்ற, அப்புறம் மீனை சாப்பிட்றேன்னு சொல்ற, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, பியூர் வெஜிடேரியனாக தான் இருக்கணும் அப்படின்னு அவர் அவரோட புல்லட்டை ஃபயர் பண்ணுவார். அப்படின்னு என்ன அர்த்தம், அவருக்கு 20 வருஷமா பிறந்ததுலேருந்தே அவரோட பேரண்ட்ஸ் என்ன கற்பிச்சு வளர்த்துருக்காங்கன்னா பியூர் வெஜிடேரியனா இருந்தால் தான் அது வந்து நல்லதுன்னு அவருக்கு கற்பிச்சிருக்காங்க. ஸோ அவரோட AK-47லேருந்து அவர் நம்மள சுடுவார். எப்படி சுடுவார்? அந்த AK-47 என்ன, அதான் பிலீஃப் சிஸ்டம். அதில் இருக்கிற ஒவ்வொரு புல்லட்டும் தான் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன், நம்ம பதிய வச்சுக்கிட்ட இன்ஃபர்மேஷன். இப்போ நான் ஸ்ட்ராங்காக ஆழமாக முட்டை சாப்பிட்றது நல்லதுன்னு நான் அவரை ஃபயர் பண்ணுவேன், நீ எப்பறம் அதை பற்றி கேள்வி கேட்க போச்சு. அவர் என்ன சொல்லுவார், நீ மனுஷனா, நீ வந்து முட்டையை சாப்பிட்ற, நீ வந்து மீனை சாப்பிட்ற, இது வந்து தப்புன்னு அவர் ஃபயர் பண்ணுவார். இப்போ இதில் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவருக்கு அவரோட பிலீஃப் சிஸ்டம்ல அது ரொம்ப ஆழமாக பதிஞ்சு போச்சு, அதை அவர் கொஸ்டின் பண்ணவே இல்லை சரியா தப்பான்னு. நானும் என் மனசுக்குள்ள சின்ன வயசுலேருந்து எனக்கு கற்பித்தல் இதை சாப்பிடணும்னு இருந்ததுன்னா அதை நான் ஆழமா எனக்குள்ள பதிவு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை யாராவது கொஸ்டின் பண்ணனா நான் என்னோட AK-47 எடுத்து அவரை சொல்றேன், அவர் அவரோட AK-47 இருக்க புல்லட் எடுத்து அவர் சொல்றாரு. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் அந்த சைல்டுஹுட்லயே நம்ம என்ன எதை கத்துக்கிறோமோ அதை ரொம்ப ஆழமா நம்மளோட பிலீஃப் சிஸ்டம்ல வச்சுக்கிறோம். ஆனா உண்மை அப்படிங்கிறது ஒன்று தான் இருக்க முடியுங்க. உண்மைங்கிறது எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு உண்மை, அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு உண்மை, இன்னொரு தேர்ட் பர்சனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு உண்மை இருக்காது. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, உண்மை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அடல்ட்ஹுட் ஆனதுக்கு அப்புறம், நம்ம ஒரு 20-22 வயசு ஆனதுக்கு அப்புறம் நமக்கு சைல்டுஹுட்லேயே வந்த இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குல்ல, நம்மளோட பிலீஃப் சிஸ்டமாவே மாறி போன பல விஷயங்கள் இருக்குல்ல, அதுல இருக்கிற ஒவ்வொரு தகவல்களையும் நம்ம திரும்ப ரீ எக்ஸாமின் பண்ணி ஏற்கனவே சைல்டுஹுட்ல நமக்குள்ள பதியப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொன்றா வெளியே எடுத்து அது சரிதானா அப்படின்னு கேள்வி கேட்க, அது உண்மையிலேயே சரியா இருந்தா நம்ம அப்படியே வச்சுக்கலாம், இல்ல அதுல ஏதோ ஒரு தவறு இருக்கு, நம்ம சிறு வயதில் நம்ம கத்துக்கிட்ட விஷயம் சரியில்லை, ஏன் சரியில்லை, நம்ம அப்பா அம்மா தானே சொல்லி கொடுத்தாங்க, அது ஏன் சரியில்லாம போகும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன் சரியில்லாம வரும்னா, நமக்கு நம்ம அப்பா அம்மா சரியா தப்பான அனலைஸ் பண்ணாம சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன் சொல்லி கொடுத்தாங்க அவங்க அப்படின்னா, அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க, அவங்க தாத்தா பாட்டிக்கு அவங்களோட கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படியே பல தலைமுறைகளா ஒரு இன்ஃபர்மேஷன் ஆராயப்படாமையே நமக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. இப்ப எனக்குள்ளேயே அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்கு, எதிர்க்க இருக்கிறவருக்குள்ள அவருக்கு வேற விதமான கற்பித்தல் இருக்கு. சோ யாராவது ஒருத்தர், இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு மனுஷனோட கடமையும் நம்மளோட சைல்டுஹுட்ல நம்ம எதெல்லாம் சரி தப்புன்னு நம்பி உள்ள சேமிச்சு வச்சோமோ அது எல்லாத்தையும் மறுபரிசீலனை செஞ்சு ஒவ்வொரு டேட்டாவா வெளியே கொண்டு வந்து இது நம்மளோட கான்சியஸ் மைண்டில், இந்த நம்மளோட சுய நினைவில் கான்ஷியஸாக நம்ம ஒரு அடல்ட்டாக இருக்கோம். நம்மளால் இப்போ உண்மை எது பொய் எதுன்னு நம்மளால் பார்க்க முடியும். அந்த வயசு நமக்கு வந்துருச்சு, சரியா? அப்போ நமக்குள்ள சிறு வயதில் நம்மளோட அறியாத வயசுல நமக்குள்ள பதிஞ்ச ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனையும் வெளியெடுத்து ப்ராசஸ் பண்ணி நம்ம உண்மையான ஒரு ஃபேக்டை தான் நம்ம பிலீஃப் சிஸ்டம்ல ஆழமா பதிய வச்சிருக்கோமா அப்படின்னு பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே இது இப்படி யோசிச்சு பாருங்க, ஒரு 25-30 வயசு ஆயிடுச்சு ஒரு மனுஷனுக்கு, நல்ல அடல்ட், அவர் ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் ஒரு பெரிய பதவியில் இருக்காரு, அந்த மாதிரி ஒரு நார்மல் ஒரு சொசைட்டியில் மதிக்கப்படக்கூடிய ஒரு நபர். அவர்கிட்ட போயிட்டு எதை சொன்னாலும் சந்தேக பார்வையோட பார்ப்பார். ஏன்னா அவர் கான்சியஸாக யோசிச்சு பார்ப்பார், இவர் சொல்றதுல என்ன உண்மை இருக்கு, இவர் ஏதாவது பொய் சொல்றாரா, இவர் அவரோட தேவைக்காக இதை சொல்றாரா, அவர் சொல்றது உண்மையா அப்படின்னு அனலைஸ் பண்ணி அது உண்மைன்னு அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டாங்க. அது உண்மைன்னு தெரிஞ்சாதான் அதை வந்து உள்ளுக்குள்ள பதிய வைப்பாங்க, கரெக்டா? அப்போ ஒவ்வொரு மனுஷனும் அடல்ட்ஹுட்ல எந்த இன்ஃபர்மேஷனையும் ஏத்துக்கிறது கிடையாது. எல்லாத்தையுமே சந்தேக பார்வையோட பார்த்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி எது சரி எது தப்புன்னு நல்லா ஆராய்ச்சி பண்ணி உள்ள பதிய வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட அறிவாளி மனிதன் கூட அவனோட சைல்டுஹுட்ல அவனுக்கு உள்ளுக்குள்ள வந்த நம்பிக்கைகள், இன்னொருத்தர் கற்பித்த உண்மை தவறுன்னு எந்தெந்த விஷயத்துக்கு சொன்னாங்களோ அதை ஆராயாம தனக்குள்ளேயே இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்காரு. அது அந்த மனுஷனுக்கு கேன்சரை விட ஒரு பெரிய கொடுமையான ஒரு நோய் மாதிரி அது. அதாவது செயல்படாத உண்மைக்கு அப்பாற்பட்ட தகவல்களை நம்மளோட பிலீஃப் சிஸ்டம்ல நம்ம சேர்த்து வைக்கிறதும் சேமிச்சு வைக்கிறதும் கேன்சருக்கு நிகரானது. அதை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு ஆரோக்கியமான மனிதன் அப்படின்னா அந்த மனிதன் வந்து வெளியில் இருக்க இந்த தனக்கு வெளியில் இந்த பூமியில் இருந்து காற்றை சுவாசிக்கணும். ஒவ்வொரு வினாடியும் காற்று அப்படிங்கிறது உள்ளேயும் வெளியும் அவனுக்குள்ளே போய் போய் வருது, ஒரு சர்க்குலேஷன் இருக்குது, கரெக்டாக? அதே மாதிரி நீர், தண்ணி, அதை வந்து இந்த பூமியிலேருந்து எடுத்து அவன் குடிக்கிறான், அதுவும் சர்க்குலேட் ஆகுது. அதே மாதிரி உணவு, அதையும் வெளியிலேருந்து இந்த பூமியிலேருந்து எடுத்து சாப்பிட்றான். இன்ஃபேக்ட் இப்போ சயின்டிஸ்ட் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு செல்களும் நம்மளோட பாடியில் இருக்க ஒவ்வொரு செல்களும் அது வந்து அதுக்கு ஒரு இறப்பு ஏற்படுது, புதுமையான செல்கள் உருவாகுது. அப்போ இந்த சர்க்குலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சர்க்குலேட்டே ஆகலை, காற்று அப்படிங்கிறது வெளியில் இருக்கிறது உள்ளே வரல, உள்ளே இருக்கிறது வெளியவே போகல. அதே மாதிரி தண்ணி வெளியில் இருக்கிறது உள்ளே வரல, உள்ளே இருக்கிறது வெளியே போகல, உணவு வெளியில் இருக்கிறது உள்ளே வரல, வெளியில் போகல அப்படின்னா என்ன மீனிங்னா இப்போ அந்த மனிதன் உயிரோடையே இல்லைன்னு அர்த்தம், கரெக்டாக? அதே மாதிரி அதுக்கு நிகராக இந்த பிலீஃப் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே சர்க்குலேஷனில் இருக்கணும், தூய்மையாக இருக்கணும். தேங்கின ஒரு கிணறு சொல்லுவாங்களே, தூர்வாராத கிணறு, அப்புறம் தேங்கிய குட்டை அப்படி இருக்கக்கூடாது. ஒரு ஆற்று நீர் மாதிரி இருக்கணும், ஓடணும். அப்போ வெளியிலேருந்து இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு வருது, நம்மளோட பிலீஃப் சிஸ்டமில் ஏற்கனவே ஒரு விஷயம் சேவ் ஆகிருக்கு, அது சரியாக இருந்தால் அங்கேயே இருக்கட்டும், அது தவறுன்னு தோணுச்சுன்னா அதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதை தூக்கி வெளியில் எறிஞ்சிடணும். ஸோ இந்த சர்க்குலேஷன் ரொம்ப முக்கியம். இந்த பிலீஃப் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து ஸ்டாட்டிக்காக இருக்கக்கூடாது. அந்த சைல்டுஹுட்டில் வந்த லேர்னிங்ஸ் தான் கிட்டத்தட்ட 90, 95, 99% அதிகபட்சமான சதவீதம் அதுதான் இருக்குது. அது அத்தனையும் உண்மை அப்படின்னு ஒருத்தர் நம்பி ஸ்டாட்டிக்காக அது எதையுமே இந்த நம்ம சுவாசிக்கிற காற்று, தண்ணி மாதிரி சர்க்குலேஷனில் இல்லாமல் வெளி உலகத்துலேருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம கிரகிச்சு உள்ளுக்குள்ளே நமக்குள்ளே ஏற்கனவே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனோட சரி பார்த்து அது சரியாக இருந்தால் அப்படியே வச்சுக்கணும். சரியில்லைன்னு தோணுச்சுன்னா அதை அந்த பிலீஃப் சிஸ்டமில் அதை ஆல்ட்ரு பண்ணி மாற்றி எடிட் டெலீட் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. பண்ணாதான் அந்த மனுஷன் வந்து ஒரு அவேர்னஸ் அதிகமான ஒரு உண்மையான தெளிவான ஒரு மனிதனாக இருக்க முடியும். பணம், பேர், புகழ் எல்லாமே இருக்கலாம். ஆனால் இந்த பூமிக்கு ஒரு டூர் மாதிரி நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். அப்போ ஒரு டூர் வந்திருக்கவங்களுக்கு என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்ன உண்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்திருக்க இடத்துல இந்த பூமி எப்படிப்பட்டது, மனிதம்னா என்ன, humanity னா என்ன அப்படிங்கிறத முழுமையாக நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தான் ஒரு நாமளும் இப்போ நான் அப்படின்றத யார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். நான் அப்படின்றத யார், எனக்குள்ள உள்ள குவாலிட்டிஸ் என்ன, என்னோட தன்மை என்ன, இந்த நம்மளை சுற்றி இருக்க மனிதர்களோட தன்மை என்ன, humanity னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆழமாக புரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த பிலீஃப் சிஸ்டம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ரீயூசபிள் பிலீஃப் சிஸ்டமாக நம்ம வச்சுக்கணும். அதை வந்து உண்மைகள் எப்போல்லாம் நம்ம சில உண்மைகளை நம்ம உணர்றோமோ, நம்மளோட பிலீஃப் சிஸ்டமில் ஆல்ரெடி நம்ம அதை வந்து தவறாக புரிஞ்சிருந்தோன்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் அதை வந்து எடிட்டு டெலிட்டு பண்ணணும். பண்ணாதான் நமக்கு கிளாரிட்டி ஆஃப் லைஃப் இருக்கும். இந்த நம்ம வந்து பார்க்குற விஷயத்த நல்லா தெளிவோடு பார்க்க முடியும். வெளி உலகத்தை மட்டும் இல்லை, நம்ம நாமே புரிஞ்சுக்கிறதுக்கும் அப்போ தான் அது ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ பிலீஃப் சிஸ்டம் அப்படிங்கிறது ஸ்டாட்டிக்காக இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு ரீயூசபிள் ஒரு பிலீஃப் சிஸ்டமாக இருக்கணும். நன்றி.